வணக்கம் வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்னன்ட்டு வெளியே வந்து சொல்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோம். இவங்களுக்கு கொஞ்சம் இந்த பேக் பெயின், அந்த பெட்டில் படுத்து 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 பேக் பெயினாக இருந்துச்சு. டாக்டரை சொன்னால் முதல்ல பெட்டை மாற்றுங்கன்றாரு. அதான்
இல்லன்னா கீழ தரையில தான் படுக்கணும்னு சொன்னாரு. இல்லன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸ்ல படுங்க.
ஒன்
முதுகு பயங்கரமா பின்னாடி இந்த எலும்பு இருக்கு இல்லையா? அது வந்து பயங்கரமா பெயினா இருக்கு.
அந்த விழா எலும்புன்னுவாங்க இல்லையா இந்த இடம், அது அது என்னென்னா டாக்டர் சொல்கிறாரு, வர்றவங்கெல்லாம் இந்த பிரச்சனை தான் வராங்க, பெட்டு சரியில்லைன்னா இந்த பிரச்சனை ஆகும்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா. ஒரே பெயினா இருக்கு.
மேக்ஸிமம் பெட்டு தான் ஃபால்ட்டு. இப்போ நாங்கள் இருக்கிற பெட்டு கல் மாதிரி இருக்கும், கல் வளைஞ்சி வளைஞ்சி தான் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கா சில நேரத்தில் வலிக்கும். சரி ஒரு பெட்டு வாங்குங்க, இல்லாட்டி சர்ஃபேஸாக வேறு தரையில் படுத்துங்கன்றாங்க. சரி அதான் பார்த்துட்டு இருக்கோம். பெயின் ஜாஸ்தியாக இருந்தால் டாக்டர்கிட்ட போகணும். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். இப்போ டாக்டரை பார்த்தோம், இந்த மாத்திரை வாங்கிட்டு கிளம்பிடுவோம். ஓகே, காலைல அப்படியே வண்டியில் பார்த்துருப்பீங்க, அப்படி கண்டினியூஷன் தான். டாக்டர்கிட்ட போனதுக்கு டாக்டர்கிட்ட போனதுக்கு வந்து பேக் பெயின் வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து பெட்டு தான் மாற்ற சொல்லிக்கிறாங்க. நாங்களும் நாலஞ்சு கடையில் பெட்டு ஏறி ஏறி இறங்கணும். இந்த எம்மா மேட்ரஸ்ன்னுவாங்க, லேட்டெக்ஸ்ன்னுவாங்க, அப்புறம் வந்து ஸ்லீப்பர் கம்பெனியில் வந்து ஒரு மேட்ரஸ் இருக்குன்னாங்க. பார்த்துனே வரோம். எல்லாம் வந்து முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் இருக்காங்க. நம்ம பட்ஜெட் அவ்வளோ தாங்காது. நம்ம இருபதாயிரம் வச்சு சுற்றின்னு கிடக்குறோம். சரிங்க, ஏன்னா ஒரு கடையில் பார்த்தோம், பஞ்சாப் ஹேண்ட்லூம்கிட்ட ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. பக்கத்தில் ஸ்ப்ரிங் வெல்ட்டு ஒரு கம்பெனி இருக்குது, அப்புறம் ஸ்லீப் கம்பெனி இருக்குது. அப்படியே பார்க்கலான்ட்டு அப்படியே பார்க்கலாமா? நம்ம படுக்கிறத நிம்மதியாக படுக்கணும். அதான் சரி போய் பார்க்கலாம்.
ஆ பயங்கர பெயின் ஒரு உயிர் போது.
கை தொட்டால வலிக்குது. டாக்டர் செக் பண்ணதுக்கு கண்ணு வந்து தா தார தாரையாக அழுதாங்க இவங்க. பேக் பெயின், அவ்வளோ பேக் பெயின். ஸோ பெட்டு தான் ப்ராப்ளம். பெட்டு சரியில்லைன்னா எல்லாம் ஒன்று தரையில் படுக்கணும், இல்லை நல்ல ஒரு பெட்டில் படுக்கணும். தரையில் பார்த்தா டக்குன்னு எந்திரிக்க முடியாது, வயசாயிடுச்சு இல்லையா?
எனக்கு எனக்கு ஜவ்வு ப்ராப்ளம் இருக்கு. அதனால எழுந்திருக்க முடியல.
சரி ஓகே, நம்ம இங்கே போய் பார்க்கலாம். இங்கே ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே ஸ்ப்ரிங் வெல்ட் இங்கே போய் என்கொயரி பண்ணலாம். நல்லா இல்லைன்னா அந்த ஸ்லீப் கம்பெனி ஒன்று இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். இப்போது இது வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் கிட்ட ஆகுதா இது?
M R P offer after discount twenty five Thousand
இது spring well கிட்டத்தட்ட இத்தனை ஃபோல்டர் இருக்கு இல்லையா அதில்?
six hundred ஆமாம்.
Right, okay. Fifty one thousand, அதில் டிஸ்கவுண்ட் போக
Twenty five thousand six hundred.
ஓ சரி சரி, ஓகே ஓகே. இதெல்லாம் அதே தானே, வேறு வேறையா இதெல்லாம்?
அதெல்லாம் வேறு சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் சில மேட்ரஸ் எல்லாம் டிஸ்கண்டினியூ சார்.
இந்த எம்மா மேட்ரஸ் நான் அதுக்கு எதுக்குண்ணா வித்தியாசம்?
சார், எம்எம் மேட்ரஸ் வந்து ஆன்லைன் பிராண்ட் சார்.
ஆ
இது வந்து ஷோரூம் பிராண்ட் சார். அந்த இதுக்கு குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார். உங்களுக்கு வந்து அந்த மேட்ரஸ் வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட் அது.
ஓகே ஓகே.
அந்த யூஸ் பண்ண மெட்டீரியல் எல்லாமே டோட்டல் டிஃப்ரெண்ட் தான்.
ஓ அது வந்து ஜெர்மன் கம்பெனி சொல்கிறாங்க.
சும்மா தான் சார். அதெல்லாம் ஜெர்மன் சார். ஜெர்மன் கிளைமேட் வேறு, இங்கே இந்தியன் கிளைமேட் வேறு சார். அதே சென்னை கிளைமேட் வேறு.
ஓ ரைட் ஓகே
எப்படி சார் சொல்ல முடியும் அதெல்லாம்? ஒன்றும் கிடையாது.
சொல்கிறாங்க. நம்மகிட்ட லேட்டெக்ஸ் பெட் இருக்கா?
அதெல்லாம் இருக்குது சார். ஆர்த்தோபெட்டிக்கில் லேட்டெக்ஸ் இருக்குது, ஃபோமில் லேட்டெக்ஸ் இருக்குது பாருங்க.
லேட்டெக்ஸ் இல்லை அம்மா, லேட்டெக்ஸ் இது.
லேட்டெக்ஸ், இது லேட்டெக்ஸ்.
ஓ சரி.
ம் சும்மா தான் சார் அதெல்லாம் வந்து.
இது ஃபுல்லாக லேட்டெக்ஸ்னால் ரப்பர் தானே சார்? ஃபுல்லாக
ஆமாம், ரப்பர் மேல் கூட பண்ணுறது பாக்கெட் ஸ்ப்ரிங் வித் லேட்டெக்ஸ்.
இந்த லேட்டெக்ஸ் வந்து குயின் சைஸ்னா ஆகுது பாருங்கள்.
மேட்ரஸ் சார், சூப்பர் மேட்ரஸ். நீங்கள் ரைட் டைமுக்கு வந்தீங்க. ப்ரைஸும் நல்ல ப்ரைஸ் தான்.
படுக்கிறது நிம்மதியாக படுக்கணும். தரையில் படுத்தா அவங்களால படுக்க முடியாது. ஜாரு ஜவ்வு கிஞ்சி இருக்கிறதால. எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம்.
Forty three five hundred offer one twenty one seven fifty.
ஓ forty thousand three hundred.
Twenty one seven fifty sir.
Okay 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 கரெக்டாக போடுங்க.
Sir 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 twenty one இல்லை sir, twenty seven
அந்த மேட்ரஸ் வாங்குறவங்களும் எங்களுக்கு டைம் பிரச்சனை இல்லை. பத்தாயிரத்துக்கு விற்கிறவங்களுக்கு இப்போவே பத்து நிமிஷத்தில் இறக்கணும்.
twenty seven one fifty
அந்த mattress
Twenty seven fifty latex எல்லாம் இது ஃபுல்லு லப்பரா?
queen size. ஆமாம், லேட்டெக்ஸ்.
ஃபுல்லாக லப்பரா?
ஆமாம் சார், பாக்கெட் ஸ்ப்ரிங் இதுதான் sir. Pocket spring with coir support with latex latex இது.
நைட்டட் ஃபேப்ரிக்கு, கீழே ஈரோட்டப் natural latex, non woven fabric, comfort foam, pocket spring.
ஆமாம் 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 ஆமாம்
ஸ்ப்ரிங்கெல்லாம் இருக்கா?
ஆமாம், ஸ்ப்ரிங் இருக்குது sir.
Coir support, bottom knitted fabric.
ம் ம்.
Okay, இவ்வளோ இருக்கா? ஓகே, இங்கே பார்த்தாச்சு. பட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. Thirty thousand, thirty five thousand, five lakhs எல்லாம் பெட் இருக்குது. ஒரு ஃபைவ் லேக்ஸ் பெட்டை காமிச்சார். விஜய் சார் படுப்பாரான், அஜித் சார் படுப்பாரான். விஜய் சார் அஜித் சார் படுக்கட்டும், நம்ம படுக்கிறதுக்கு அவ்வளோ காசு தேவையா? அஞ்சு லட்சத்துக்கு ஆறு லட்சத்தில் பெட் இருக்கான். சரி, இன்னும் ஸ்லீப்பர் கம்பெனி ஒன்று இருக்குது, அங்கேயும் போய் பார்க்கலாம். ஸ்லீப்பர் கம்பெனி வந்திருக்கோம். அங்கே வந்து இந்த பெட்டு தான் நான் பார்த்துட்டு போனேன். ஃபஸ்ட்டு ஏற்கனவே பேசியிருந்தாங்க. Twenty six thousand five hundred இல்லைப்பா, இது twenty six thousand five hundred. Manager வந்து பேசிட்டு போனால் அதுக்குள்ளே போயிட்டுருக்காரு. நான் லேட் ஆகிடுச்சு, மணி ஒம்பது கிட்ட ஆகிடுச்சு. சரி, நாளைக்கு தான் வந்து பார்க்கணும். இந்த பெட் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது ஸ்லீப் கம்பெனி பெட்டு, மேலே போட்டிருக்கு பாருங்கள். இந்த ஸ்லீப் கம்பெனி அதோட பெட்டு. இது லேட்டெக்ஸ் கிடையாது இல்லையா?
லாட்டெக்ஸ் லாட்டெக்ஸ் மெட்டீரியலும் நம்மள்ட்ட இருக்கு.
எங்கே காமிங்க,
லாட்டெக்ஸ் மாடல் இந்த மாடல்.
செக் பண்ணி பாரு. இப்போ அதுவும் குயின் சைஸ் தான் இல்லையா?
சேம்.
இது லேட்டெக்ஸ் my பிஸ் அதோங்க ஃபீல்.
இல்லையா?
எல்ஹெச் லேட்டக்ஸ் இது என்ன ரேட் ஆகுது?
இது குயின் சைஸ்னா around sixty five to seventy five வரும். நான் சொல்றது ரஃப்லி ப்ரைஸ். ஸோ நம்மளுக்கு எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் தெரிஞ்சுச்சுன்னா.
அப் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறீங்க.
ஆமாம்.
Okay okay okay.
Okay okay.
Sleep sleep company இது நல்லா இருக்கா? அறுபத்தஞ்சாயிரம். பட் நான் பார்த்தது இதுதான். இது இது பார்த்து ஓகே. இது ஓகே இல்லை பிரதர் நம்மளுக்கு
ம் ஆமாம்.
ஸ்லீப் கம்பெனி இதுதான் ஓகே. ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த பெட் இப்போ இந்த பெட் எடுக்கிறதுனா
அதாவது கொஞ்ச நாள் தூங்குனதுக்கு அப்புறமா இத உள்ள பள்ளம்
அப்படிலாம் அதுக்கு நம்ம ஸ்லீப்பிங்
இது போக அதுதான் பிரச்சனை. உட்காந்து அப்படியே உள்ளே போகக்கூடாது.
இல்லை, இதெல்லாம் போகாது சார், வாய்ப்பு இல்லை.
இது இப்போ வந்து இந்த இந்த பெட்டுக்கு இது இது உள்ளே என்னென்ன இருக்குது இதாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஓகே. ஃபஸ்ட் வந்து இது என்ன சார் இது?
இது வந்து ஸ்மார்ட் கிரிட் லேயர் சார். நம்மளோட ஜாப்பனீஸ் டெக்னாலஜி பேட்டன்டட் கிரிட்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
இது வந்து ஒரு ஃபுட் கிரேட் மெட்டீரியல் உங்களுக்கு.
ஓ, இது நெளிஞ்சு கிழிஞ்சு என்ன ஒன்றும் போகாது.
ஸோ இதில் நம்ம எதுவுமே ஆகாது சார். அரௌண்ட் மேட்ரஸ்க்கு வாரண்டியே டென்ல இருந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரலும் ரேண்டம் மேட்ரஸ்க்கும் உங்களுக்கு இருக்குது.
ஓ, இது என்ன?
இந்த மேட்ரஸோட warranty period ten years.
Okay. இது இது ஸ்பாஞ்சா?
இது வந்து உங்களுக்கு மெமரி ஃபோம் கிடையாது.
ஆ
நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ மெமரி ஃபோம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது வந்து P U foam, polyurethane foam.
Okay okay.
So இது வந்து மெமரி ஃபோமுக்கும் மேலே. மெமரி ஃபோம்னா உங்களுக்கு பல்ஜிங், சாகிங் அந்த மாதிரி உங்களுக்கு ரியாக்ட் ஆகும். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்காது. இதில் ஹீட் ஜென்ரேட் ஆகாது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு.
ஓ, இது கீழே இருக்கிற லேயர்
இது வந்து உங்களுக்கு ஆர்த்தோ சப்போர்ட்டட் ஃபோம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம வெயிட் கொடுக்குறோமோ இந்த ஃபோம் இறங்குனாலும் இந்த ஃபோம் உங்களுக்கு அந்த சப்போர்ட் பேலன்ஸாக இருக்கும்.
இது.
ஆமாம். ஸோ இதுதான் இது ஆர்த்தோ ரிலீஃப் ஃபோம்.
ஸோ
இது ortho supported foam, one inches patented technology smart grid.
இன்னொரு சொல்லுங்கள் pattern.
Patented technology smart grid இங்கே இருக்கு.
ஓ
பேட்டன்டட் டெக்னாலஜி ஸ்மார்ட் கிரிட்.
ஓ
இது வந்து நம்ம Japanese tech patented technology.
okay okay okay. Sleep company எங்கே இருக்குது? நம்ம வேளச்சேரி ரோடு கரெக்டாக ஜிஆர்டி ஆப்போசிட்டில் இருக்குது. பட் நல்லா இருக்குங்க, ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது, நல்லா பேசுகிறாங்க. ஒரு ஆனால் பார்கன் கிடையாது, அவங்க ஃபிக்ஸட் ரேட்டு தான். டைரெக்டாக கம்பெனி பிரதர், டைரெக்டாக கம்பெனி வர்றதால ஃபிக்ஸட் ப்ரைஸ் நல்லா இருக்குது.
Sure
இப்போ டைம் ஆகிடுச்சு, அப்போ நாளைக்கு தான் வந்து வாங்கணும். அப்போனா ஓகே, மேனேஜர்கிட்ட சொல்லுங்க, வந்து பேசிட்டு போனேன், வாங்கிடலாம்.
sure கண்டிப்பாக உங்களுக்கு.
ஓகேவா? Thank you thank you. One லேக்கா?
ஆமாம், ஏன்னா இதோட ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு அப்படி இருக்கும்.
இது நம்ம வாங்க போகிறதில்ல ஒன் லேக்கு. சும்மா உட்காந்து பார்க்கலாம். உட்காந்து பாரு.
இது உங்களுக்கு luxury feel and orthopaedic support.
இது ஒன் லேக்
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு ஓவராலாக கிடைக்கும் உங்களுக்கு.
எப்படி இருக்குது?
இது இது நல்லா இருக்கு.
நான் நல்லா சம்பாரிச்சா கண்டிப்பாக இதை வாங்கலாம். ஓகேவா? நம்மளும் மேடை நடிகர், நான் வந்து மேடை நடன கலைஞர்.
ஆ
அந்த சின்ன சின்ன ஒரு கேரக்டர் ரோல்லாம் பண்ணுறோம் நான், அவ்வளோதான்.
புரியுது.
இது எவ்வளோ சார் ஆகுது?
இது அரௌண்ட் குயின் சைஸ்னால் உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் கிட்ட ஸ்டார்ட் ஆகும்.
Thirty
Thirty five to forty, thirty five thousand to forty.
O மேலே சொக்கர் சார்.
இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்கும் உங்களுக்கு.
ஆ
பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் டிஃப்ரெண்ட் ஆஃப் லேயர்ஸ் உங்களுக்கு. மேலே உள்ள டாப் லேயர் மட்டும் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஒயிட் கலர் நீங்கள் பார்க்கறது வந்து அதில் கூலர்னு நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அது வந்து ரூம் டெம்பரேச்சரை கம்பேர் பண்ணும்போது ஃபோர் டு சிக்ஸ் டிகிரிஸ் வரலும் டிஃப்ரெண்ட் தரும்.
ஓ
கொஞ்சம் சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். Another variant normal fabric, cotton fabric, அது நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதில் கூலர் அண்ட் நார்மல் ரெண்டு வேரியன்ட் இருக்குது. நான் சொன்ன ப்ரைஸ் நார்மல் கூலர். கூலர்னா அதுல இருந்து ஒரு five to six thousand different of amount வரும்.
வந்து இது ஒரு பெட்டு, இது ஒரு பெட்டு, அப்புறம் வந்து இது ஒன்று, மூணு தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு சார் வருவார். சார் வந்தப்பறம் எது பெஸ்ட்டுன்னு பார்க்கணும். பட் இதுதான் நல்லா இருக்குன்னு நம்ம பிரதரை சொல்கிறாரு. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ப்ரோக்ராம் போனோம். நான் போனதே இப்போ சேர்த்து வச்சாகணும். ஓகே பிரதர், மார்னிங் எத்தனை மணிக்கு கடை திறக்கிறீங்க?
Eleven to nine sir everyday ஷார்ப்பாக.
Eleven O clock ஷார்ப்பாக ஒரு லெவன் தேர்ட்டிக்கு வரலாம் இல்லையா?
நோ ப்ராப்ளம், வாங்க.
நைன் ஓ கிளாக் நாளைக்கு வந்து கண்டிப்பாக வாங்கிக்கிறேன் பிரதர்.
கண்டிப்பாக, ஷூர்,
ஓகேவா? ஒன்று மாய் ஒன்று இது, இது ஒன்று இது. ஓகேவா? வா. ஸோ பார்த்தாச்சு. பாவம் இவர் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. மணி ஒம்பது மணி ஆகிடுச்சு.
no problem.
இப்போ கிளம்பியாச்சு. நாளைக்கு நான் வந்துடுறேன் பிரதர், கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோவா? Thank you. Okay.